ஹாய்ங்க, தீபாவளி வந்தாச்சு. இன்னும் ஃபோர் டேஸ் தான் இருக்குது. உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு இந்த டைம் என்னென்ன ஸ்பெஷல், நீங்கள் என்னென்ன ஸ்வீட்ஸ்லாம் பண்ண போகிறீங்க, அப்படியே டைம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் இந்த டைம் மோஸ்ட்லி எல்லாமே ஸ்வீட்டை விட காரம் தாங்க அதிகமாக பண்ணலான் இருக்கேன். அதுக்காக ஸ்வீட் பண்ண மாட்டோம்னு இல்லைங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரெசிபியில் ஸ்வீட் ரெசிபிஸும் வரும். இப்போது தட்டை எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி ரெடிமேட் அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். அதை லைட்டாக சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் பொடி பண்ணி அதையும் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், சீரகம், கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டான மாவாக இந்த மாதிரி கையில் வச்சு அழுத்தினா உள்ளே போகணுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போது இன்றைக்கி நான் பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தட்டை வேணுமோ அந்தளவு சாஃப்டான உருண்டை பிடிச்சி ஒரு ஃப்ளாட்டான டம்ளர் வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா சூப்பர் ஷேப்பில் கிடச்சிருங்க. உங்ககிட்ட ரவுண்ட் ஷேப் கட்டர் இருந்துச்சுன்னா அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஆயிலில் ரெண்டு சைடும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான தட்டை ரெசிபி ரெடிங்க. இந்த தீபாவளிக்கு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.